நாகர்கோவில் சந்திப்பில் ஓடும் ரெயிலில் இருந்து இறங்கியபோது சக்கரத்தில் சிக்கி வாலிபர் பலி. கன்னியாகுமரியில் இருந்து புனலூர் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று மாலை நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையம் வந்தது. பின்னர் முதல் நடைமேடையில் நின்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு மீண்டும் புனலூர் நோக்கி புறப்பட்டு மெதுவாக சென்று கொண்டிருந்தது. அப்போது ஓடும் ரயிலில் இருந்து ஒரு வாலிபர் நடைமேடையில் குதித்தார். ஆனால் குதித்த வேகத்தில் அந்த வாலிபரால் நிற்க முடியவில்லை. இதனால் நிலை தடுமாறிய அவர் எதிர்பாராத விதமாக ரயிலின் அடியில் தண்டவாளத்தில் விழுந்தார். இதில் ரயிலின் சக்கரம் அவரது வயிற்றுப் பகுதியில் ஏறி இறங்கியது. அதோடு ரயில் நிற்காமல் சென்று கொண்டிருந்ததால் அந்த வாலிபர் தண்டவாளத்தில் சுமார் 10 மீட்டர் தூரத்துக்கு இழுத்து செல்லப்பட்டார். இந்த கோர சம்பவத்தை அங்கு நின்று கொண்டிருந்த பயணிகள் நேரில் பார்த்து கூச்சலிட்டனர். இதைத் தொடர்ந்து ரயிலானது நிறுத்தப்பட்டது. பின்னர் இதுபற்றி ரயில்வே போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து பார்த்தபோது வாலிபர் ரயில் சக்கரத்துக்கு அடியில் சிக்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவரது உடலில் இருந்து ரத்தம் வடிந்து ஓடியது. இதனையடுத்து போலீசார் துரிதமாக செயல்பட்டு வாலிபரை மீட்டனர். அவர் மிகவும் படுகாயம் அடைந்து அபாய நிலையில் காணப்பட்டார். பின்னர் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு வாலிபரை சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் அவர் கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவிலுக்கு டிக்கெட் எடுத்துள்ளார். ஆனால் நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையம் வந்ததும் அவர் இறங்கவில்லை. பின்னர் ரயில் புறப்பட்டதும் சுதாரித்துக் கொண்டு வேக வேகமாக இறங்க முயன்ற போது தவறி விழுந்து சக்கரத்தில் சிக்கி இறந்துள்ளார். அவரது பெயர், ஊர் விவரங்கள் தெரியவில்லை. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.